டெல்லியில் தமிழர்கள் வீடுகள் இடிப்பு பாஜக அரசே இதோடு நிறுத்திக்கொள். வெளி மாநிலத்தில் உள்ள தமிழர்கள், தமிழர் குடிகள், தமிழ்நாட்டில் உள்ள தமிழர் குடிகளுக்கென்று ஒரு அடையாளத்தை நாம் வழங்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து விட்டோம். என்னவென்று பார்க்கம் அனைவருக்கும் தெற்கு டெல்லியில் மதராசி முகாம் என்ற நமது தமிழர்கள் வசிக்கும் பகுதியை இந்த டெல்லி பாஜக அரசு, முதல்வர் ரேகா குப்தா அவர்கள் அரசு விடியறதுக்குள்ள அடித்து தரமட்டமாக நிரப்பிட்டாங்க அவங்க வீட்டு வீடுகளை. திடீர்னு என்ன எங்கே போவாங்க? பாதி பேருக்கு மாற்று இடம் கொடுத்துருக்காங்க, பாதி பேருக்கு மாற்று இடம் வழங்கவில்லை. இப்படி தமிழர்கள் எங்கெங்க வசிக்கிறாங்களோ அங்கெல்லாம் இவங்க படையெடுக்கிறாங்க. திராவிட அரசும் இந்த பாஜக ஆரிய அரசும் இந்த ரெண்டு விஷக்கிருமிகள் விரட்டி அடிக்க வேண்டும். முறையா அவங்களுக்கு அதை மாற்றிடம் வழங்கி அப்புறம் அப்புறப்படுத்த வேண்டும். இதை செய்யல. டெல்லியில மட்டும் இல்லை, சென்னை சரௌண்டிங்லேயும் இதே தான் நடக்கிறது. அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு சென்னையில இருந்து குடிபெயர்த்தவர்கள் இவர்கள்லாம் இப்போ வீட்டையும் இழந்துட்டாங்க. மறுபடியும் சென்னைக்கு வரணும். நம்ம முதல்வர் வேடிக்கை பார்க்குறாரு. வாங்கன்னு கூப்பிட வேண்டியதானே, அனைத்து உதவியும் செய்ய வேண்டியதானே, ஏன் இவர் வாய மூடிட்டு கம்முன்னு இருக்காரு? அதனால ஆனால் இவங்க தமிழர் தான் அப்படிங்கிறது எங்களால் ஊர்ஜிதம் பண்ண முடியல. தமிழருக்கான அடையாளமும் இல்லை. இதை நம்ம கலந்தாய்வு செய்ய செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டு விட்டோம். எதுக்கு எடுத்தாலும் தமிழங்கிறான், எங்கே போனாலும் அவன் தமிழனே இல்லை. தாய்மொழியை தமிழனா கொண்டவன் மட்டும்தான் தமிழன். மீதி தமிழன் சொன்னான்னா அவன் வந்து மனநிலை சரியில்லாதவன். இரண்டாம் நிலை தமிழர்கள் அப்படிதான் சொல்ல வேண்டும். மக்களே, இப்போ நமது கட்சியிலையும் இதை தான் நாங்கள் சொல்கிறோம். தாய்மொழியை தமிழர் மட்டும்தான் நம்ம கட்சியில் பயணிக்க முடியும், உறுப்பினராக முடியும். வேற யாரையும் நாங்கள் சேர்க்க மாட்டோம். நமக்குன்னு ஒரு அடையாளம் வேணும். அந்த அடையாளத்தை என் மக்களுக்கு வழங்க வேண்டும். இதற்கு நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும். இது தொடர்ந்தால் நமது நிலை என்ன ஆகும்? டெல்லியில இன்னைக்கு ஓடிச்சு விட்டாங்க, பாவம் ரோட்டில் இருக்காங்க. நம்ம இந்த தமிழ்நாட்டில் நாளைக்கு நம்மளை ஏன் இதே நிலைக்கு போ வர வராமல் இருக்க உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? வரும், வந்து கொண்டு இருக்கும். இவங்க தான் நீர்பிடி பகுதியில் வீடு கட்டியிருக்காங்களா?
மற்றவெல்லாம் கட்டலையா? பணக்காரனை பார்த்தா விட்டுடுறீங்க, ஏழையை பார்த்தா உடனே உடச்சி தள்ளிடுறீங்க. இதை நிறுத்த வேண்டும். நான் இதுக்கு காரணம் நமக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை. ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.